ஹாய், இன்றைக்கி வாழைப்பூ வச்சு ஒரு ஸ்பெஷலான க்ளீனிங் ஒர்க் பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். இது பாருங்கள், லேயர் லேயராக நம்ம எடுத்துக்கணும். அந்த மேலே இருக்கிற பெரிய பெரிய பூவாக இருக்கிறதெல்லாம் வந்து இந்த மாதிரி லேயர் லேயராக எடுத்துட்டு நம்ம வந்து ஒரு தட்டுக்கு வச்சுக்கலாம். இந்த தட்டுக்கு சேகரித்த பிறகு அதுக்கப்புறம் எடுக்க எடுக்க சிறு பூவாக வரும். சிறு பூவாக
சிறு பூவாக வரும்போது நான் வந்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி அந்த லேயர் லேயராக இருக்கிறத வந்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி நம்ம எடுத்து வச்சுக்கிட்டோம்னாக்கா அதுக்கப்புறம் நம்ம வந்து அதிலேருந்து உதிர்த்து எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நான் இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் வாழைப்பூ ரெடி பண்ணும்போது நீங்கள் வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க.
கட் பண்ணி எடுக்கும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி உதிர்த்து எடுக்கவும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி இதை மாதிரி உதிர்த்து எடுத்துட்டு நம்ம வந்து மோர் கலக்கின தண்ணியில் வந்து போட போகிறோம். அதுக்கப்புறம் க்ளீன் பண்ணி எடுத்துட்ட பிறகு இந்த மாதிரி பொடி பொடியாக நறுக்கி எடுத்துட்ட பிறகு நம்ம வந்து ஒரு டப்பில் தண்ணியை எடுத்துக்கிட்டு கொஞ்சமாக தயிர் சேர்த்துட்டு அந்த தயிரையும் தண்ணியும் நல்லா கலக்கி விட்டுட்டு அந்த குட்டி குட்டியாக அரிஞ்சு வச்சுருக்கிற அந்த ஃபஸ்ட்டு சிறு பூவெல்லாம் சேர்த்துடலாம். இப்போ பாருங்கள், அந்த தண்ணியையும் தயிரையும் நல்லா வந்து மோர் மாதிரி கலக்கிட்டு ஒன்றும் பாதியாக கலக்குனா கூட ஒன்றும் பிரச்சனை கிடையாது. மொத்தத்தில் அந்த மோர் தண்ணியில் போடுறது தான் மெயினு. இந்த சிறு சிறுசாக கட் பண்ணி வச்சுருக்கிற அந்த சிறு பூவை மட்டும் வந்து கட் பண்ணி எடுத்து உதுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அது ஃபஸ்ட்டு தண்ணியில் சேர்த்துடலாம். தண்ணியில் சேர்த்துட்டோம்னாக்கா அந்த கருப்பு கருப்பாக இருக்கிறது மாறாமல் நிறம் மாறாமல் அப்படியே இருக்கும். அதே மாதிரி இந்த நீல வாக்கில் எடுத்துகிட்டு வச்சுருக்க பெரிய பூ எல்லாத்தையும் சேகரித்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த சேகரித்து வச்சுருக்க பூவையை இந்த மாதிரி கட் பண்ணி இந்த வீடியோவோட முக்கியமான ஒரு கட்டத்துக்கு வந்துட்டோங்க. இந்த பூவை வந்து நிமிட்டணுன்னாக்கா ஒரு நரம்பு மாதிரி ஒரு கொண்டை மாதிரி உங்களுக்கு கிடைக்குங்க. அந்த கொண்டையும் அந்த கீழே தொட்டு பார்த்தோம்னாக்கா பிரித்தா பிரிக்க வரும். அந்த ஒரு நைலான் மாதிரி ஒரு பகுதி கிடைக்குங்க. அதை வந்து பிளாஸ்டிக் மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு, அதையும் நம்ம எடுத்துடணும். இந்த மாதிரி எல்லாமே வந்து எல்லா பூவுலேயும் இருக்கிற அந்த கொண்டை மாதிரி இருக்கிறதையும் நரம்பு மாதிரி இருக்கிறதையும் கீழே பிளாஸ்டிக் மாதிரி இருக்கிறதையும் எல்லாமே க்ளீன் பண்ணி வச்சுக்கணுங்க. க்ளீன் பண்ணி வச்சுட்டு நான் கட் பண்ணியும் வச்சுக்கிறேன். கட் பண்ணி க்ளீன் பண்ணி எடுத்துட்ட பிறகு இதுதான் வாழைப்பூ க்ளீன் பண்ணுற ப்ரொசீஜரான ஒரு மெத்தடு. சமைக்கிற வீடியோ நாளைக்கு உங்களுக்கு வந்துடும். இதனோட ஃபுல் வீடியோ வேணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலே Subscribe பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு இதனோட சமையல் வீடியோ வந்துடும். மறக்காமல் வாழைப்பூ க்ளீன் பண்ணுற வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். வீடியோ முழுசாக பார்த்ததுக்கு ரொம்ப தேங்க்ஸுங்க. Thanks for வாட்சிங். பாய்.